அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவன் இமானுவேல் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டே. இமானுவேல். ஐந்தாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருமருது, தஞ்சாவூர் மாவட்டம். அவ் ஔவையார் ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்பது கரவே, ஈவது விளக்கே, உடைவது விளம்பே, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகழேல், ஏறுவது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு, கன்று ஒன்று சொல்ல, ஞாப்பால் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடல், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய்பேண், நன்றி மறவேல், பருவத்தை பயிர்செய், மண் பறித்து உண்ணே, இயல்பு ஆராதனை செய்யல், அரவம் ஆடை, இலவம் பஞ்சு துளில், வஞ்சகம் வஞ்சகம் பேசல், அழகு ஆராதனை செய்யல், அரணை மறவல், அனந்தல் ஆடல், கடிவது மற, காட்பது விரதம், கிழமை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரியல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பு, கோடாற்று ஒளி, கவ்வை அகற்று, சக்கரம் நெந்தினில், சான்றோர்க்கு இணைத்திரு, சித்திர பேசல், சீர்மை மறவல், சுளுக்கு சொல்லல், சூது விரும்பு, செய்வினை திரும்பி செய், சேரிடம் அறிந்து செய், செய்ய நெனத்திரி, சொல் சோர்வு படல், சோம்பி திரியல், தற்கொன் என திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடு, தூக்கி வினை செய், தெய்வம் இகழல், தேசத்தோடு ஒட்டி வாழ், தையல் சொல்கேள், தொன்மை மறவேல், தோற்பின்ன தொடர, நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையின் பிரியல், நீர் விளையாடல், நுண்மை நுகரல், நூற்பல கல், நெல் பயிர் விளைவு செய், நேர்பட ஒழுகு, நைவினை நணுகல், நொய்ய உரை, நோய்க்கு இடங்கொடல், பொற் பழிப்பன பகரல், பாம்போடு பழகல், பிழைப்படச் சொல், பீடு பெறநில், புகழ்ந்தாரை போற்றி வாழ், பூமி திரும்பி உண், பெரியாரை துணைக்கொள், பேதன்மை அகற்று, பயலோடு இணங்கு, பொருத்தனை போற்றுவாள், போர் தொழில் புரி, மனம் தடுமாறே, மாற்றானுக்கு இடம் கொடு, மிகைப்படச் சொல், மீதுன் விரும்பேன், முனைமுகத்தில் நில், மூக்கரோடு இணங்கு, மெல்நல்லால் தோல் சேர், மேன்மக்கள் சொல் கேள், மைவிளையார் மனையகல், மொழிவது அறமொழி, மோகத்தை முனி, வல்லமை பேசு, வாது முற்கூர், வித்தை விரும்பு, வீடு பட நில், உத்தமனாயிரு, ஊருடன் கூடிவாழ், வெட்டனை பேசு, வேண்டி வினைசெய், வைகர் துளியெழு, ஒவ்வாண்டாரை தேறுதல், ஓரம் சொல். நன்றி.